ஒரு ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறதுனா என்ன? நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, பர்சனல் லைஃப்ல யாராவது பணம் தராமல் போயிட்டாங்கன்னா கூட என்ன கேட்பாங்க, இதை ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டில் போட்டு நம்ம சரி பண்ணிடணுங்க, இவங்களெல்லாம் விடவே கூடாது அப்படின்னு. அப்போ ஹியூமன் ரைட்ஸ்னா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் ரைட் டு லைஃப், அதாவது வாழ்வதற்கான உரிமை. வாழ்வதற்கான உரிமைங்கிறது கண்ணியத்தோடையும் எந்த விதமான அடக்குமுறையும் வேற பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது தான். நம்ம ரைட் டு லைஃபை ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணிடலாம், நம்முடைய சமூகம் நிறைய வளர்ந்துருச்சு. ரெண்டாவது விஷயம் right from treated with torture or degrading inhuman treatment, அதாவது எந்த விதமான டார்ச்சர் அல்லது கீழ்த்தரமான அல்லது மூன்றாம் தரமான ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ஒரு ரைட் டு லைஃப்னுடைய ஒரு எக்ஸ்பேன்ஷன் தான் ஒரு உரிமையுடன் வாழ்வது அப்படிங்கிறது. மூன்றாவது ரைட் டு லிபர்ட்டி, நம்முடைய சுதந்திரங்களுக்கான உரிமை. நாலாவது right to live without slavery or forced labour, கட்டாயப்படுத்தி ஒரு கொத்தடிமை வாழ்க்கை இல்லாமல் இருப்பதற்கான ஒரு அடிப்படையான ஒரு உரிமை. ஐந்தாவது உரிமைங்கிறது ஒரு ரைட் டு ஃபேர் ட்ரையல். ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா ஒரு நேர்மையான முறையில் நமக்கு நீதி கிடைக்கணும். ஃபேர் ட்ரையல் அப்படிங்கிறது நியாயமான சட்டத்தின் மூலமான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு வழி.